இப்போ அந்த ஊர்க்காவலன் கஜபதி என்ன பண்ணுறான்னா, ஊருக்குள்ளே இருக்கிறவங்கள மறுபடியும் அடிமையாக்கி ரொம்பவே கஷ்டப்படுத்துகிறான். இப்போ மறுபடியும் நம்ம மீனாட்சி அங்கே போயிட்டு அந்த கஜபதி தட்டி கேட்குறா. ஆனால் அவனும் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அந்த மீனாட்சி வந்து ரொம்பவே அசிங்கமாக பேசிடுறான். இப்போ நம்ம அனுமனும் அந்த மீனாட்சி கூட போயிருப்பான். அந்த கஜபதி அப்படி பேசினதுக்கப்புறம் கோவமான அவன் என்ன பண்ணுறான்னா, அவங்க ஆளுங்க எல்லாரையும் அடித்து பறக்க விட்டு ஒரு அனுமான் எப்படி காட்சி கொடுப்பாரோ அதே மாதிரி அவங்க ஆளுங்களை கீழே போட்டு மேலே உட்காந்துக்கிட்டு ரொம்பவே சூப்பராக ஃபைட் பண்ணி முடிக்கிறான். இப்போ அந்த ஊருக்கு மைக்கேல் அப்படின்ற ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி வரான். வந்துட்டு நான் உங்கள் கிராமத்தை வந்து டெவலப் பண்ண வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் ஆக்சுவலாக என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, நம்ம ஹனுமந்த் ட்ரெயின் முன்னாடி வந்துட்டு நின்றுட்டு இருக்கும்போது அவனை ட்ரெயின் அடித்து அவனுக்கு எதுவுமே ஆயிருக்காது. அவனுக்கு இப்போ ஹனுமந்துக்கு வந்து சூப்பர் பவர் இருக்குது. அந்த சூப்பர் பவர் என்னன்னு கண்டுபிடிக்கணும் தான் அந்த கிராமத்துக்கு வந்திருப்பான். இப்போது அடுத்த நாள் என்ன ஆகும் அப்படின்னா, ஹாஸ்பிட்டல் கட்டித்தரேன்னு சொன்னான்ல அந்த சயின்டிஸ்ட் மைக்கேல்ன்றவன், அவன் வந்து அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபவுண்டேஷன் நடக்கிற மாதிரி பண்ணுவான். அப்போ அந்த விழாவில் ஒரு ஜேசிபி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய கல்லை தூக்கும். அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட்டானதுனால ஜேசிபி டிரைவர் என்ன சொல்கிறாரு, தூக்க முடியாது அப்படின்ட்டுவார். ஆனால் இந்த மைக்கேல் என்ன பண்ணுவான்னா, நான் ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வேணும்னே போயிட்டு அந்த ஹெவி வெயிட்டாக இருக்கிற கல்லை வந்து தூக்கி நிறைய பேர் கொலை பண்ண அவங்க மேலே போடுற மாதிரி போட போவான். அப்படி போட்டாக்கா அவனுக்குள்ளே இருக்கிற சக்தி, அதாவது அனுமந்துக்குள்ளே இருக்கிற சக்தி என்னன்னு தெரிஞ்சுன்னு சொல்லிட்டு பண்ண போகும்போது நம்ம ஹனுமந்த் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அவனுக்கு அந்த கண்ணில் படாத மாதிரி ஒரு மாஸ்க் மாதிரி போட்டுட்டு அப்போ அங்கே கீழே விழுந்த எல்லாரையும் அந்த கல்லை வந்து அவங்க ஒரு சில கிராம மக்கள் மேலே உழ போகும். அந்த கல்லை போய் பிடிச்சி அவங்கள காப்பாற்றிடுவான்.